நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் தெரிந்து கொள்ள இருப்பது மூல நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பத்தொம்போதாக வருவது மூலமாகும். இந்நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் கேது. அதிதேவதை அசுர தேவதை. குணங்கள்: மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் செல்வந்தர்களாக இருப்பர். ஆயுதம் பிடித்து போராட வல்லவர்கள். காண்பவர் மனம் மகிழும் அளவிற்கு வசீகர தோற்றம் உள்ளவர்கள். தனது சுற்றத்தினருக்கு நல்லவர்களாக இருப்பர். மூலம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி. அருள்மிகு மீனாட்சியம்மன் உடனாய சொக்கநாதர் திருக்கோயில், மதுரை. தல வரலாறு: அக்காலத்தில் இவ்விடம் கடம்பவன காடாக இருந்துள்ளது. அப்போது அரபத்தர், கண்ணுவர், கருக்கர் போன்ற முனிவர்கள் வேதத்தின் பொருள் அறிய இங்கு ஒரு லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தனர். அவர்களது பக்திக்கு மனமிறங்கிய இறைவன் ஞானகுருவாக தோன்றி காட்சி தந்து அருளினார். எனவே இத்தலத்தில் குடிகொண்டுள்ள குரு பகவானை வணங்கினால் கோடி நன்மை பெறலாம் என்பது ஐதீகம். சுயம்பு லிங்கத்தை கண்டறிந்த குலசேகர பாண்டியன் முதலில் இந்த கோவிலையும் பின் மதுரை நகரத்தையும் உருவாக்கினான். குரு பகவான் சன்னதி. மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி சன்னதி அருகில் தெற்கு நோக்கிய சன்னதியில் வீற்றிருக்கிறார். வழிபாட்டு முறைகள்: மூல நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு வந்து முதலில் விநாயகர் மற்றும் முருகனை வழிபட வேண்டும். பிறகு மீனாட்சி சொக்கநாதரை வணங்கி தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு வர வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் ஆகியவற்றை கலந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். குருவிற்கு உகந்த முல்லை, மல்லிகை, கொண்டைக்கடலை ஆகிய மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. வியாழக்கிழமை மிக சிறந்த பலனை கொடுக்கும். தலவிருட்சம் கடம்ப மரம். தலத்தீர்த்தம் பொற்றாமரை குளம். அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு சொக்கநாதர் சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஐந்து மணி முதல் பகல் பன்னிரெண்டரை மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி: மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து மாட்டுதாவணி செல்லும் பேருந்தில் ஏற வேண்டும். யானைக்கால் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி நடந்து சென்று தலத்தை அடையலாம். தங்கும் இடம் மதுரை. மூல நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் மராமரம். மராமரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று, ஊரின் பெயர் பொழிச்சலூர், மாவட்டம் காஞ்சிபுரம், கோயில் அகத்தீஸ்வரர். இரண்டு, ஊரின் பெயர் திருமாந்துறை, மாவட்டம் திருச்சி, கோயில் ஆம்ரவன ஈஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் கோயிலூர், மாவட்டம் திருவாரூர், கோயில் மந்திரபுரீஸ்வரர். நான்கு ஊரின் பெயர் குலசேகரப்பட்டினம், மாவட்டம் தூத்துக்குடி, கோயில் பாண்டீஸ்வரர். ஐந்து ஊரின் பெயர் ஆச்சாள்புரம், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் சிவலோகத்திய சேகர். முகவரி: அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோயில், மதுரை.